பூர நட்சத்திர அன்பர்களே, இப்ப பூர்ணத்துல பிறந்தவங்க எல்லாருமே ஒரே மாதிரி ஒரே கேரக்டரா நீங்க இருக்கவே மாட்டீங்க. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கேரக்டர்ல இருக்கும். அந்த கேரக்டரான குணமும் இது சுக்கிர பகவான் ஆதிக்கம் பெற்றவங்க. அவங்க ஆசைப்பட்ட நட்சத்திரம் தான் அந்த பூர்ண நட்சத்திரம் பிறந்தவங்க தான். தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய உயிரை கொடுத்து காப்பாத்துறது நீங்க தான். இப்ப இந்த பொழுதுபோக்கு எல்லாம் ரொம்ப வருவாங்க. இந்த சுற்றுலா போறது, இந்த பொழுதுபோக்கு போறது, பயணத்தை மேற்கொள்றது எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இந்த நட்சத்திரம் பிறந்துட்டாவே வீடு சார்ந்த விஷயம், வீடு, நம்ம சொந்த வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், இது மாதிரி நிறைய ஆசை இருக்கும். இந்த பூர்ண நட்சத்திரம் பிறந்தவங்க எடுத்தோம்னா சுக்கிரதசை மட்டும்தான் ஃபர்ஸ்ட்ல வரும். அது ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருக்கும் உங்க லக்ன அடிப்படையில. இது கண்டிப்பா அதை நீங்க பாத்துக்கணும். இந்த சிம்ம ராசியில இந்த பூர்ண நட்சத்திரம் பிறந்தவங்கள சூரிய தசை எப்போதுமே நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துரும். சூரியன் வந்தாவே அரசாங்கத்திலையும் சரி, அரசு மூலம் அலுவலும் சரி, நிறைய பேர் போகக்கூடிய அமைப்பு, அரசாங்கம் மூலம் உதவிகள் கிடைக்கும் அமைப்பு, ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரும். அம்மன் அருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு அம்மன் அருள் டிவில பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே கமெண்ட்ல கேட்கக்கூடிய ஒரே பலன் நட்சத்திர பலன். அம்மன் அருள் டிவி வீடியோ பார்க்கணும் எல்லாருமே பொதுவா அந்த நட்சத்திரத்தை தான் எல்லாருமே கடைசி மட்டும் வீடியோ பார்ப்பீங்க. தனித்தனியா நட்சத்திர பலன் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கான பலன் தாங்க இந்த நட்சத்திர பலன். இது வருஷம் ஃபுல்லா நீங்க இந்த வீடியோ எடுத்து பார்த்துக்கலாம். உங்களுடைய நட்சத்திரத்துடைய குணம், நீங்க இப்படிதான் இருக்கணும், இந்த வேலை பார்க்கணும், இந்த படிப்பு படிக்கணும், இது சம்மந்தமா போகணும், இது சம்மந்தமா போகக்கூடாது, எல்லாமே இந்த வீடியோக்குள்ள நம்ம கொடுக்குறோம். அதாவது நட்சத்திரங்கிறது நம்முடைய கேரக்டர், நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது எல்லாமே நட்சத்திரத்தை வச்சு கண்டிப்பா துல்லியமா எடுக்க முடியும். இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் என்னுடைய ஆராய்ச்சியில உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதாவது தசாபுத்தி. உங்களுக்கு சொல்லுவாங்க நட்சத்திரத்தை வச்சு இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும் இது நடக்காதுன்னு, இதுக்குள்ள பலனும் இதுல இருக்குது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல லக்னத்தை மையமா வச்சு இந்த நட்சத்திர அதிபதிகள் எல்லாமே நல்லா இருக்காங்களா, ஒவ்வொரு திசையுடைய நட்சத்திர அதிபதிகள் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்தா நட்சத்திர பலன் நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாது. இந்த பலன் உங்க வாழ்க்கையுடைய ரகசியத்தை இப்ப இந்த வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அன்பார்ந்த சிம்ம ராசியில பிறந்த பூர நட்சத்திர அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசியில இந்த பூர நட்சத்திரம் ஃபுல்லா நாலு பாதம் வரும். எப்படி சிம்ம ராசியில பூர நட்சத்திரம் ஃபுல்லா நாலு பாதம் வரும். அப்ப இவங்களுடைய குணாதிசயம் என்ன? இது மெயின் அந்த வீடியோல வந்து நட்சத்திர பலங்கிறது உங்களுடைய குணம் என்ன, உங்களுக்கு எத்தனை வயசுக்கு அப்புறம் எந்த கிரகத்துடைய திசை வந்தா நல்லா இருக்கும், எது நல்லா இருக்கும்னு அந்த வீடியோ கடைசி மட்டும் பாருங்க. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. இந்த வீடியோ பார்த்துக்கோங்க.
இதையும் தாண்டி இப்ப பூர்ணத்துல பிறந்தவங்க எல்லாருமே ஒரே மாதிரி ஒரே கேரக்டரா நீங்க இருக்கவே மாட்டீங்க. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கேரக்டர்ல இருக்கும். அந்த கேரக்டரான குணமும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்க விதிஜாதத்தை நீங்க கம்பேர் பண்ணி பாத்துக்கணும். தயவு செய்து இந்த நட்சத்திர பலன் பாக்குறீங்கன்னா தயவு செய்து நீங்க என்ன நேரத்துல பிறந்தீங்க, உங்களுக்கு ஒன்பது நவகிரகத்துல எந்த கிரகம் யோகமா இருக்கு, இதை பார்த்துக்கிட்டு இந்த நட்சத்திர பலனை எடுங்க. கரெக்டான ஒரு பதிவை நீங்க பார்க்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவியில நீங்க கேட்டது நட்சத்திர பலன் தனியா கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதிவு தான் அது. இது வருஷம் ஃபுல்லா இந்த வீடியோ நீங்க பார்த்துக்கலாம். எப்போ வேணாலும் நட்சத்திர பலன் பார்த்து நீங்க சர்ச் பண்ணி கண்டிப்பா பார்த்துக்குங்க. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. இப்ப பொதுவாக இந்த பூர நட்சத்திரம் இது சுக்கிர பகவான் ஆதிக்கம் பெற்றவங்க அவங்க. இப்ப சுக்கிரனா என்னங்க? ஆசை. எப்படி ஆசை பெற்ற நட்சத்திரம்னா அந்த பூர நட்சத்திரம் பிறந்தவங்க தான். எப்படி ரொம்ப ஒழுக்கமான குணத்தை நீங்க ரொம்ப இவங்கள்ட்ட நீங்க எதிர்பார்க்கலாம். ஒண்ணு நல்லா பாருங்க, நல்ல ஒழுக்கமான குணம் இருக்கும், திறமையான குணம் இருக்கும். நல்லா பாத்துக்கணும். வீண் செலவு வீண் செலவுனா பண்ண மாட்டாங்க. வருமானம் வருமானம் குடும்பம், பொதுமக்களுடைய சேவை, மக்களுடைய தொடர்புல பத்து பேர் கூட்டாளி சேர்றது, பத்து பேரை சேர்த்து நல்லா ஒரு ஒரு பொறுப்பான ஒரு விஷயத்த பண்றது யாருன்னா அந்த பூர நட்சத்திரம் மட்டும்தான். எடுத்து பாருங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய உயிரை கொடுத்து காப்பாத்துறது நீங்க தான். இது வந்து இந்த நட்சத்திரத்துடைய குணம் இருக்கும். ரொம்ப நாகரிகமான குணம், இந்த அழகுகளை ரசிக்கக்கூடிய குணம், கலைகளை விரும்பக்கூடிய குணம். இப்ப இந்த பொழுதுபோக்குலாம் ரொம்ப விரும்புவாங்க. இந்த சுற்றுலா போறது, இந்த பொழுதுபோக்கு போறது, பயணத்தை மேற்கொள்றது எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இந்த நட்சத்திரம் பிறந்துட்டாவே ஆடம்பரமா இருக்கணும், நல்ல ஒரு கௌரவமா இருக்கணும், நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். ஒரு காதல் வசயம் அதிகம் படுவாங்க. ஒரு பாசத்தை ஒருத்தட்ட வச்சுட்டாங்கன்னா அவங்க மேல ரொம்ப அன்பு காட்டக்கூடிய குணம் எல்லாமே இந்த பூர நட்சத்திரம் பிறந்தா அதிகமா இருக்கும். ஆசைகள் அதிகமா இருக்கும். இல்லற வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அதுல நிறைய ஆசைகள் அதிகமா தூண்டி விடும். அது இல்லாம ஒரு விஷயம் முடிவு போட்டா பின்வாங்க பின்வாங்க மாட்டாங்க. நிறைய வருமானம், இன்கம், வருமானம் அப்படின்னு நிறைய சிந்தனை வந்துட்டு இருக்கும். நாளைக்கு என்ன நாளைக்கு என்ன அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. தற்போதைக்கு நம்ம என்ன சாதிக்கணும் இதை மட்டும் தான் மைண்ட்ல வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆடை ஆபரணம் சார்ந்த விஷயத்துல நிறைய ஆர்வம் இருக்கும். கலைத்துறை நிறைய இருக்கும், இசைத்துறையில் நிறைய ஆர்வம் இருக்கும். வீடு சார்ந்த விஷயம், வீடு, நம்ம சொந்த வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், இது மாதிரி நிறைய ஆசை இருக்கும். நிறைய இந்த போட்டோ லைன், ஸ்டுடியோ லைன், இதெல்லாம் இவங்க நிறைய பேர் நம்ம எடுத்து சொல்லலாம். இதெல்லாம் நிறைய ஒரு ஆர்வத்தை காட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. ஆஹ் ஆண்களா இருந்தா ஒருத்தரை பார்த்தோம்னா கவரக்கூடிய தன்மைகள் இருக்கும். எல்லாமே இந்த பூரணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா நம்ம சொல்லலாம். இதெல்லாம் உங்களுடைய பொதுவான குணாதிசயம். இப்ப இதை எடுத்துட்டோம். இப்ப பூர்ணத்துல பிறந்தா எல்லாருமே ஒரே மாதிரி இருப்பீங்கன்னா கண்டிப்பா இருக்க மாட்டீங்க. இதுல நாலு பாதம் வரும். நீங்க தயவுசெய்து நீ என்ன பாக்கணும்னா உங்க ஜாதகத்துல போட்டிருப்பாங்க, ஆஹ் பூர்ண நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் போட்டிருப்பாங்க. அதுல பாதம் வரும்போது இன்னும் குணத்தை நம்ம தனித்தனியா எடுக்கலாம். எதுல போகலாம் எதுல போகக்கூடாதுன்னு சொல்லி இப்ப கண்டிப்பா பார்க்கலாம். இப்போ ஒண்ணும் இல்ல, பூர்ண நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்திருக்கா பாத்தீங்களா, பொய்யே சொல்ல மாட்டாங்க.
நீங்க கேட்டு பாருங்க, பொய்யே சொல்ல மாட்டாங்க. ரொம்ப நேர்மையான குணம் இருக்குங்க, நல்லா திறமையான குணம் இருக்கும். தன்னுடைய குலம் குடும்பத்து மேல குழந்தைகள் மேல இவங்க மாதிரி யாரும் அன்பா இருக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். தன்னுடைய குடும்பத்து மேல குழந்தைகள் மேல ஆசைகள் நிறைய இருக்கும். நீதி நேர்மையான குணம். அரசாங்க சார்ந்த விஷயத்துல, அரசியல் சார்ந்த விஷயம், பொதுமக்களுடைய சேவையில ரொம்ப ஈடுபாடு பண்ணுவாங்க. யாரு? பூர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தை எடுத்து பாருங்க, இந்த குணம் அப்படியே இருக்கும். ஒரு கண்டிஷனா இருப்பாங்க, ஒரு ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு வேலைன்னா இதை கரெக்டா அதை ஃபாலோ பண்ணா கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. திறமையான குணம் இருக்கும். அடுத்து ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க பாருங்க, ரெட்ட குணம் இருக்கும். இதை செய்வோமா செய்ய வேணாமா சொல்லி இரட்டை குணம் இருக்கும். ரொம்ப ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க. எப்போதுமே வேலை வேலை தொழில் உத்தியோகம் இதை பத்தியே ரொம்ப சிந்தனை ஓடும். யாரு ரெண்டாம் பாதத்துல பிறந்திருக்காங்க பாத்தீங்களா, இவங்களை எடுத்து பாருங்க. எங்க இதுலயுமே ஒரு ரெட்டை குணம் இருக்கும். ஆனா எல்லா ஆசையும் இருக்கும் லைஃப்ல, அப்படி இருக்கணும் அப்படி இருக்கும், நிறைய ஆசை இருக்கும். பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும், அறிவாற்றல் இருக்கும், பயங்கரமான திறமையான குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இவங்க தொழிலை விட உத்தியோகத்தை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. எப்படி உத்தியோகத்தை ரொம்ப விரும்பக்கூடியவாங்க. அறிவு சார்ந்த விஷயத்துல நிறைய பேர் போவாங்க. பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கணும், நான் இது வாங்கணும், வீட்டுக்கு இந்த பொருள் வாங்கணும், குடும்பத்துக்கு மனைவிக்கு இது வாங்கணும், அது வாங்கணும், நிறைய பொருள் மேல ஆசை அதிகமா தூண்டும். அடுத்து பாருங்க, அந்த பூர்ண இந்த மூணாம் பாதத்துல பிறந்தாங்க பாத்தீங்களா, ரொம்ப நாகரிகமான குணம், நல்லா உழைக்கக்கூடிய குணம், பொதுமக்களுடைய சேவைகளை இவங்க அதிகமா ஈடுபடுவாங்க. எடுத்து பாருங்க, எப்படி பொதுமக்களுடைய சேவையில அதிகமா ஈடுபடுவாங்க. தன்னுடைய மனைவி மேலையும் சரி, தன்னுடைய கணவன் மேலையும் சரி, இவங்களை மாதிரி அன்பா இருக்க முடியாது. இவங்க ஒரு சில பேருக்கு மனைவி வந்த பிறகுதான் நல்ல யோகம் இருக்கும், சில பேருக்கு கணவன் வந்த பிறகுதான் சில பேருக்கு யோகம் இருக்கும். அரசியல் அரசாங்கத்துல பெரிய அளவு சாதிக்கக்கூடிய நபர்களும் இந்த பூர நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க தான். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. உங்களை யாரு எது பேசாலும் பெருசா கரெக்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அந்த லட்சியத்தை அடையணுங்கிற எண்ணம் தான் அதிகமா இருக்கும். யாரு இந்த பூர்ண நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க நிறைய பேர் இந்த கலை ஃபீல்டு, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கலை, இந்த போட்டோ ஸ்டுடியோ லைன் எல்லாமே பெரிய அளவு இருப்பாங்க. சிற்பி, ஓவியம் எல்லாமே ஒரு லெவலுக்கு சொந்த தொழில் பண்ணணும் என்ன மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இதை எடுத்து பார்த்துக்குங்க. இந்த பூர்ண நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க இந்த மாதிரி குணம் அதிகமா இருக்கும். இதே பூர்ண நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க பார்த்தீங்களா, இவங்க மனசுக்குள்ள யாராலையும் என்ன இருக்குன்னு கெஸ் பண்ண முடியாது. கேட்டு பார்த்துக்குங்க. பயங்கரமான அறிவு ஞானம் இருக்குங்க, பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். ஏதாச்சும் மைண்ட்ல யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது இது இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இதை பண்ணா அப்படி இருக்குமா, அதை இப்படி பண்ணலாம் இருக்கும்னு சொல்லி பயங்கரமா யோசிக்கக்கூடிய பயங்கரமான திறமையான குணம், நல்லா டேலண்டான குணம் பயங்கரமா இருக்கும். சில பேர் மருத்துவரோட இருப்பாங்க. எடுத்து பார்த்துக்குங்க. நிறைய பேர் நல்லா ஹார்டு ஒர்க்கு, நல்லா உழைப்பப்படக்கூடிய நபராக இருப்பாங்க. வெளிநாட்டுல வெளியூர்ல போய் வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. படிப்புகளில பெரிய லெவலுக்கு போகக்கூடிய நபராக இருப்பாங்க. ஆராய்ச்சியாளர்களா இருப்பாங்க. இதெல்லாமே பயங்கரமா இருக்கும். யாரு? இந்த பூர்வ நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. இப்ப இந்த நாலு பாதத்துடைய குணத்தை எடுத்துட்டோம். இப்ப பொதுவா இவங்களுடைய திசா புத்தி என்னென்ன கொடுக்கும்? ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு எடுத்தோன்னு என்ன வரும்? சுக் சுக்கிர தசை வரும். சுக்கிரன் நல்லவரா கெட்டவரானா உங்க ஜாதகத்துல லக்ன அடிப்படையில் நல்லவரா இருந்துட்டால் எடுத்தோன்னா சுக்கிர தசை என்ன பண்ணணும்னா உங்க ராசிக்கு அது எத்தனை வீட்டு அதிபதினா மூணாம் வீட்டு அதிபதி. எடுத்தோன்னா படிப்பு கல்வியை இன்க்ரீஸ் பண்ண வைப்பார் உங்களுக்கு. எப்படி படிப்பு கல்வி ஆரம்பத்திலே பாருங்க, நல்லா சுக்கிர தசைனா படிப்பு கல்வியில பெரிய அளவு குழந்தை போகும். அடுத்து ஏதாச்சும் இடம் பூமி மாதிரி அந்த நீங்க இந்த குழந்தை பிறந்த பக்கம் வாங்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு வந்துடும். ஒரு சொத்தோ இடமோ பூமியோ இல்ல காசு பணம் சேமிப்போ யாருக்காச்சும் சுக்கிரபகவான் நல்லா இருந்தா உங்க பெற்றோருக்கு ஆரம்பத்துல வருமானத்தை சூப்பரா அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். இந்த பூரணத்துல பிறந்தவங்க எடுத்தோம்னா சுக்கிரதசை மட்டும்தான் ஃபர்ஸ்ட்ல வரும். அது ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருக்கும் உங்க லக்ன அடிப்படையில. இது கண்டிப்பா அதை நீங்க பாத்துக்கணும். பொதுவா பாருங்க, இந்த சூரிய தசை வரும்போது நம்ம எல்லாமே என்ன யூஸ் பண்ணணும், எல்லாருமே என்ன யோசிக்கணும்னா, நிறைய பேருக்கு சூரிய தசை வந்தாதான் இந்த சிம்ம ராசியில இந்த பூரணத்துல பிறந்தவங்கள சூரிய தசை எப்போதுமே நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துரும். அது நீங்க பிறந்த மாசத்துல வச்சுதான் சொல்ல முடியும் அது நல்லதா கெட்டதான்னு. சூரியன் வந்தாவே அரசாங்கத்திலையும் சரி அரசு மூலம் அலுவலும் சரி நிறைய பேர் போகக்கூடிய அமைப்பு, அரசாங்கம் மூலம் உதவிகள் கிடைக்கும் அமைப்பு, ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரும். எப்படி குடும்பத்து மேலர் அப்பதான் ஒரு பொறுப்பு உணர்வு உங்கள்ட்ட நிறைய பார்க்கலாம். சூரியவான் நல்லா இருந்தா தந்தைக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துரும். இதே சூரியவான் சரியில்லைன்னா தந்தைக்கு ஒரு சில பலவீனத்தையும் காட்டிடும். எப்படி இந்த சூரிய தசை வரும் பொழுது பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், திருமணங்கள், சுப செலவு, சுபகாரியங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்த குடும்பத்துல பார்க்கலாம். அதாவது இந்த சூரிய தசை வந்தாவே இந்த பூரணத்துல பிறந்தவருக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். அடுத்து பாருங்க, சூரியனுக்கு அப்புறம் சந்திர தசைங்கிறது தான் கொஞ்சம் கவனமா பயணிக்கணும். எப்போதுமே சரி, சந்திர தசை பூரணத்துல பிறந்திருக்காங்கன்னா சந்திர தசை வரும்போது ஒரு பத்து வருஷம் வரும் பாருங்க. அப்ப நீங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கணும். ஏன்னா அது பனி ராசிக்கு பன்னெண்டாவது அதிபதியா வர்றாரு. அப்ப நிறைய பேருக்கு செலவை உண்டு பண்றாப்புல கொண்டு போகும் சந்திர தசை. நிறைய அலைச்சலை கொடுக்கும், நிறைய மனக்குழப்பத்தை நிறைய பேர் கொடுக்கும். ஒரு கரெக்டா ஒரு முடிவு எடுத்து நீங்க ஒரு விஷயத்துல இறங்க முடியாது. சந்திர தசை வரும்போது ஒரு அலைச்சல்கள் நிறைய இருக்கும். செலவுகள், தாய் தந்தைக்கு ஒரு செலவுகள், மருத்துவ செலவு, நிறைய செலவுகள், குடும்பத்துல செலவுகள், அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கும். அந்த சந்திரதசை வரும்போது நம்ம வீடு கட்டுறதோ, இடம் இடம் வாங்குறதோ, வெளியூர் போறதோ, வெளிநாடு போறதோ, இது மாதிரி நிறைய விஷயத்துல சந்திரதசை உங்களுக்கு உண்டு பண்ணி விட்டுரும். இது வந்து எப்போதுமே சந்திரபகவானுடையது வந்தாவே ஒரு குழப்பங்கள் அதிகமா இருக்கும். அடுத்த செவ்வாய் தசை எப்போதுமே உங்களுக்கு யோகமா இருக்கும். எடுத்து பாருங்க, ஜாதகத்துல செவ்வாய் கெட்டு போயிருந்தாருன்னா சரி இருக்காது. இது எல்லாமே வச்சு நான் உங்க லக்கணத்தை வச்சுதான் கரெக்டா சொல்ல முடியும். செவ்வாய் நல்லா இருந்துட்டா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளியூர் வெளியூர், அடுத்து வண்டி வாகனம், அடுத்து யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்களெல்லாம் சூப்பரா இருக்கும். ஒரு பெரிய லெவலுக்கு போவாங்க. ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு, ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல விஷயம் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். செவ்வாய் திசை எப்போதுமே நல்ல திசை தான் இவங்களுக்கு. அது ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருந்தால் இது எல்லாமே அமையும். ஆனா ராகு தசை வரும்போது ரொம்ப கவனமா இருக்கும், ஏமாந்துருவீங்க. யாரெல்லாம் ராகு தசை ராகு புத்தி வந்தா எடுத்து பார்த்துக்குங்க. நிறைய பேர் ஆப்ப உடல் ரீதியா பாதிப்பு, ஏமாற்றங்கள், தடை, தாமதம் நிறைய பேருக்கு. ஒரு சில பேர் ஜாதகத்துல ராகு கெட்டு போயிருந்தால் இது மாதிரி அமைப்பு கண்டிப்பா இருக்கும். இதான் தசா புத்தி பலன்.
எப்போதுமே சரி, பூர்ணத்துல பிறந்தா எதுலையுமே சரி குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய நபராக இருப்பீங்க. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். பூர்ண நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு நன்றி, வணக்கம்.